வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ நல்ல ஒரு சர்பத்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப குடித்தோம்னா நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். அருமையான ஒரு சர்பத்து. இந்த மாதிரி சர்பத்து நீங்கள் செஞ்சு குடிச்சிருக்க மாட்டீங்க. பாட்டி இப்போ செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிறத வச்சே தான் புதினா சர்பத் உங்களுக்கு பண்ணித்தரேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். குடித்த கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு செரிமானம் கொடுக்கும். கொஞ்சம் நல்லா ஒரு தெம்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு சர்பத்து உங்களுக்கு செஞ்சு தரேன். வீட்டிலையே இருக்கிற பொருளை வச்சு உங்களுக்கு நல்ல ஒரு சர்பத் பாருங்கள். ஒரு மிக்சியில் சும்மா கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு கட்டை ஒரு சைஸில் இஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த பாருங்கள், இஞ்சி ஒரு கட்டை ஒரு சைஸில் இஞ்சி. சர்க்கரை போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை போடுங்க. சர்க்கரை வேணாட்டி நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். சர்பத்துக்கு சர்க்கரை போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். சர்பத் மணம் மாறாமல் இருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டோம்னா நாட்டு சர்க்கரை வாசனை வரும். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்ன சர்க்கரை பிரியமோ அது போட்டுக்கோங்க. இப்போ பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். பாட்டி பாருங்கள், அரைக்கும் போது கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. நான் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நான் சர்பத்துக்கு வேணுங்கிற தண்ணி ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சர்பத்து வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் 3 டம்ளர் எடுத்துக்கிறேன். 3 டம்ளருக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ஒரு 10 பேருக்கு 5 பேருக்கு செய்கிறீங்கன்னா 2 கைப்பிடி புதினா எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கோங்க. இதே இதில் இன்னொரு வேறு இன்னொன்று போட்டு நான் இன்றைக்கி நாளைக்கு ஒரு சர்பத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வெயிலுக்கு நீங்கள் குடிக்கிற அளவுக்கு அந்த உடல் குளிர்ச்சியாக இருக்கிற அளவுக்கு என்ன போட்டு குடிக்கணுன்றது நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இது வரைக்கும் ஐஸ் போட்டுக்கோங்க. இந்த வெயிலுக்கு ஐஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்பவே அருமையாக இருக்கும். வடிகட்டிக்கோங்க. அப்படியே புத்துணர்ச்சியாக இருக்கும். நீங்கள் குடித்த கொஞ்ச நேரத்தில் ஒரு டம்ளர் பத்தாது, இன்னொரு டம்ளர் குடிக்கலாம் போல் தோணும் உங்களுக்கு. திப்பி திப்பியாக இருந்தால் குடிக்க முடியாது. நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டேன் பாட்டி. ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கிறேன்.
பாட்டி ஒரு ஜூஸ் எடுத்து குடிச்சிக்கிறேன். ரொம்ப வேர்க்குது. அதுக்காக தான் இந்த ஜூஸ் நான் எப்போவுமே பிள்ளைங்களுக்கெலாம் இதே மாதிரி தான் போட்டு கொடுப்பேன். இது ரொம்ப நல்லது, உடலுக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியும் நல்லது. இந்த வெயிலில் சாப்பிட்டாங்கனாக்கா, சாதம் சாப்பிட்டாங்கன்னா நான் களி தான் அடிக்கடி செய்வேன். நாளைக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு களி நான் செய்கிறத. களி வந்து குடித்தாலும் கொஞ்ச நேரம் நம்மளுக்கு வயிறு திம்முன்னு இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வேர்க்குது. எப்படி வேர்த்து இருக்கு பாருங்கள். கொஞ்ச நேரம் அந்த சர்பத் போடுறதுக்குள்ளே அப்படி ஒரு வேர்க்காலம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ஒன்றும் செய்யாது, நல்லா ஜீரணமாகும், குடிக்கிறதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். ஓகேவா? இந்த ஜூஸை என் பேரனுக்கு ஒன்று, என் மகளுக்கு ஒன்று கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சர்பத் பண்ணி குடிச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எலுமிச்சம்பழம் புளியும் போதெல்லாம் கொஞ்சம் வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். எலுமிச்சம்பழம் ஊற்றும் போதெல்லாம் எலுமிச்சம்பழம் ஊற்றுனது உங்களுக்கு சொல்லிட்டேன். எலுமிச்சம்பழம் மட்டும் தான் ஊற்றணும், வேறு எதையுமே போடாதீங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ஐஸ் போட்டுக்கோங்க. ஐஸ் போடாமல் வேணாட்டி கூட நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். நல்லா பானையில் தண்ணி வச்சுருந்தீங்கன்னா குடிச்சிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் ஐஸ் போடாமல் குடித்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஜூஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியானது பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த சர்பத் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, பாட்டிக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. Thank you.